சின்ன பொண்ணு.
ராணி அக்கா, உமா, வசந்தி அக்கா, என்ன எல்லாரும் ஒரே அடியா புறப்பட்டு வந்திருக்கீங்க?
என்ன சின்ன பொண்ணு, நம்ம வீட்ல பெரிய ஃபங்க்ஷன் நடக்க போகுது, எதுக்கு வந்திருக்கோம்னு கேக்குற தெரியாத மாதிரி.
எட்டி கிளவி, இது எல்லாமே உன் வேலை தானே, எனக்கு நல்லா தெரியும்.
நீங்களே பாருங்கட்டி என்னை எப்படி எடுத்து பேசுறான்னு. ஏட்டி சின்ன பொண்ணு, கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் என்ன, அப்பதானே நாங்கெல்லாம் வகை வகையா சாப்பிட முடியும். எருமை மாதிரி வளர்ந்துட்டல்ல. என்ன சின்ன பொண்ணு உனக்கு கஷ்டம், ஒரு கல்யாணம் தான் பண்ணிக்கோயே.
கஷ்டமோ நஷ்டமோ அவன் அவனுக்கு வந்தா தான் தெரியும். கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டபடி ஊரை சுத்த முடியுமா? வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்கணும். ஒரு கடை வைக்க முடியுமா? அதுவும் வைக்க முடியாது. இல்ல காசு தான் சேர்த்து வைக்க முடியுமா?
ஏன் சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் பேசுற? நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு புள்ள குட்டியெல்லாம் பெத்துட்டு சந்தோஷமா இல்லையா? புருஷன் கொடுக்கற காசுல செலவுக்கு போக நாங்க சேத்தெல்லாம் வைக்கிறோம்ல, அப்புறம் என்ன? இதுக்காக கல்யாணம் எல்லாம் வேணான்னு சொல்லாத சின்ன பொண்ணு. ஆமா சின்ன பொண்ணு, அக்கா சொல்லுறது சரிதான்.
ஐயையோ, நீங்க என்ன சொன்னாலும் சரி, எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம்.
ஏட்டி நீ இப்படியே பேசிக்கிட்டே இரு, கடைசி காலத்துல என் சொத்தெல்லாம் நான் அனாதாசிரமத்திற்கு எழுதி வச்சுட்டு நான் பாட்டுக்கு போயிருவேன். நீ ஒத்தையில இருந்து கஷ்டம் தான் பட போற பாத்துக்கா.
எது சொத்தா? அப்படி என்ன கிழவி நீ சொத்து சேர்த்து வச்சுட்டா? இந்த ஒரு வீடை தவிர்த்து உன்கிட்ட ஒன்னும் கிடையாது. இதையும் யாருக்கு எழுதி வைக்க போறியோ எழுதி வச்சுக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாத்தீங்களாட்டி, இப்படி தாண்டி காலையில இருந்து என்கிட்ட மறந்து பிடிச்சுக்கிட்டே இருக்கா. நான் என்ன தாண்டி செய்ய இவரை வச்சுக்கிட்டு? ஆச்சி, நீங்க அந்த சேலையும் பூவையும் கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். ஆமா ஆச்சி கொடுங்க, நாங்க சின்ன பொண்ண பெரிய பொண்ணா ஆக்கிருவோம்.
நாலு முடி சொன்னா கேளு, உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. புடவை கட்டி விடுறேன் பூ வைக்கிறேன்னுட்டு என் மேல யாராவது கைய வச்சிங்க கடிச்சு போடுவேன் பாத்துக்கோ.
சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் பேசுற? உன்னை என்ன இப்பவே வா கல்யாணம் பண்ணிக்க சொல்லுறோம்? மாப்பிள்ளை வீட்ல இருந்து உன்னை வந்து பார்த்துட்டு தானே போக போறாங்க. உன்னைய வெறும் புடவை கட்டிட்டு பூ வச்சுட்டு அவங்க முன்னாடி நிக்க தானே சொல்லுறோம். உடனே வா கல்யாணம் பண்ணிக்க சொல்லுறோம். மாப்பிள்ளைக்கு உன்னைய பிடிக்கணும், உனக்கும் அவரை பிடிக்கணும், அதுக்கப்புறம் தானே எல்லாமே ஒன்னொன்னா பேசுவாங்க.
ஏக்கோ, நீங்க சொல்றது எல்லாம் சரிதான்கோ, ஆனா
என்ன சின்ன பொண்ணு ஆனா ஆவணான்னுக்கிட்டு இருக்க? ஏண்டி உன் மொகர கொட்டையெல்லாம் பார்த்துட்டு ஒருத்தர் பார்க்க வரான்னு அதுவே பெரிய விஷயம். நான் எப்படி பார்த்தா அந்த மாப்பிள்ளைக்காரன் தான் ஒண்ணுக்கு 100 வாட்டி யோசிக்கணும் உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ண போறோமேன்னு. அவன் அவன் கல்யாணம் பண்ணாம இந்த 90's kids எல்லாம் எவ்வளவு பாடுபடுறாங்க, உனக்கு அதை பத்தி தெரியுமா? ஆடு தானா வந்து தலைய கொடுக்குது, வெட்டி குழம்பு ஒரு ருசி பாத்திர வேணாமா, சும்மா கெடடி.
என்ன நாலு முடி இப்படி டயலாக் எல்லாம் பேசுனா நான் என்ன அசருவேனா? நீ எதுக்கு பேசுறேன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும். நான் கல்யாணம் பண்ணி போய்க்கிட்டேன்னா உன் கடைக்கு முன்னாடி என் கடையை வைக்க முடியாதுன்னு தானே இவ்வளோ மூச்சு வாங்க பேசுற.
ஐயோ, இந்த நெட்ட குரங்கு கண்டுபிடிச்சிருச்சே, எம்பிட்டு நேரம் மூச்சு வாங்க பேசுனது வீணா. ஆமா, அப்படியே பெரிய பொல்லாத கடை பாரு, ஆள் ஆளுக்கு 2 பொட்டி கடையை வச்சிருக்கோம். இதுல என்னத்த பொறாமப்பட்டுக்கிட்டு பாடி மொத சேலைய கட்டிட்டு கிளம்புற வழிய பாரு. வா சின்ன பொண்ணு, நான் உனக்கு புடவை கட்டி விடுறேன். என்ன ஆச்சு, உன் பேத்திய ஒரு வழியா அப்படி இப்படின்னு பேசி சம்மதிக்க வச்சுட்டேன், என்ன இப்ப சந்தோஷம் தானே? ஆமாட்டி வசந்தி, இப்ப நான் எனக்கு கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கு. அப்படியே இந்த சம்மந்தமும் முடிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்கும் டி.
அதெல்லாம் இருக்கும் இருக்கும். சரி, மாப்பிள்ளை வீட்ல இருந்து வராங்கல்ல, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு டீயோ ஜூஸோ என்னத்தையாவது கொடுக்கணும்ல. வசந்தி அக்கா, பப்ஸு சமோசாவை விட்டுட்டீங்க. ஏட்டி இழுவ, இந்த கிழவி மொத ஜூஸுக்கும் டீக்கும் ஓகே சொல்றாளான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம கேட்போம். அது ஒண்ணு என்ன ஆச்சு? நீ பேசுறத பார்த்தா உன் பேத்தி கடையிலே எல்லாத்தையும் வாங்கணும்னு நினைக்கிற போலியே. அது மட்டும் நினைச்சிடவே நினைச்சிடாத. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்க வீடு போய் சேர்றதுக்குள்ளேயே மொத்தமா போயிருவாங்க. அதனால நம்ம தெருவுலயே இருக்கிற கடையில நல்ல பெஸ்டான கடையா பார்த்து செலக்ட் பண்ணி அதுல டீ சமோசா எல்லாமே ஆர்டர் போட்டுரு, சரியா? ஆச்சி, முட்டை பப்ஸும். என்ன இழுவ, உன் பங்க சொல்றியோ? ஆமாக்கா. சரிட்டி, அப்ப நான் போய் வாங்கிட்டு வாரேன். நீங்க அவளை கொஞ்சம் வருஷா கிளப்பி விட்டுங்கட்டி, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துருவாங்க. இன்னும் அரை மணி நேரம் தாண்டி டைம் இருக்கு. அத பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க ஆச்சி, நாங்க எதுக்கு இருக்கோம், அதெல்லாம் சூப்பர் டக்கரா கிளப்பி விட்டுருவோம். எட்டி உமா, நம்ம கேங்லயே இருந்த கடைசி டிக்கெட்டும் அவுட் ஆக போகுது. ஆமாக்கா, பாத்தீங்களா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. ஸ்வீட்டு அது இதுன்னு வகை வகையா நம்ம திங்க போறோம். ஏக்கா, கறி சாப்பாடு சாப்பிடுவோம்ல. ஆமாட்டி, குடும்பத்தோட இங்கேயே வந்து தங்கிட வேண்டியதான், சமைக்கவே தேவையில்லை. ஆமாக்கா, தினம் என் வீட்டுக்காரருக்கு என்ன கொடுத்து உடனே தெரியாம இருப்பேன். இனிமே கவலையே இல்லை. சரிக்கா, வாங்க போவோம். சரிட்டி, நீ முன்னால போ. ராணிக்கா, கட்டி விட்டாச்சா? இருங்க இருங்க, வாரேன் வாரேன்.